கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் நம்ம கூலி படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. கலாநிதி மாறன் அவர்கள் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கூலி படத்தோட அந்த சர்ச்சை, அதாவது ரிவ்யூ சர்ச்சை வந்துச்சுல்ல, படம் வந்து நல்லா இல்லை அப்படி இப்படின்ட்டுலாம் மிக்சட் ரிவ்யூஸ் வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பிரசாந்த் வேற அவர் போட்ட ஒரு ரீலை பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக பேசியிருந்தாரு. சன் பிக்சர் சைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரிவ்யூ தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் எக்ஸ் தளத்தில் என்ன போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்தை பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது, படத்தை பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணணும், அதாவது படத்தில் சினிமோட்டோகிராஃபி நல்லா இருந்தால் சினிமோட்டோகிராஃபி நல்லா இருக்கு, படத்தோட எந்தெந்த ஒர்க் நல்லா இருக்கு, எது எது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடணும். பட் படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாகவே இந்த பிரசாந்த் வந்து பேசி வச்சிருக்காரு. பிரசாந்துக்கு இதுதான் வந்து கடைசி டைம் நான் வந்து கொடுக்குற ஒரு எச்சரிக்கை. ஸோ இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணால் யூடியூப்லேயே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அது ஒரு உண்மையான விஷயம் தான். படம் வந்து ரிவ்யூ பண்ணலாம், படம் வந்து இந்த சீன் நல்லா இல்லை அந்த சீன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக பேசுறதுக்கு வந்து யாருக்குமே உரிமை கிடையாது. ஏன்னா அது அவங்க ப்ராஜெக்ட். ஸோ பார்க்குறது பார்க்காததும் மற்றவங்களோட இஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுலேயும் பிரசாந்த் போய் அந்த படத்தை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அந்த படத்தை அப்படி பேசுறது வந்து ரொம்ப தப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு கலாநிதி மாறன் அவர்கள்னா, படம் வந்து வேற லெவலில் வந்திருக்குது, படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருக்குது, யாருமே இந்த படத்தை பற்றி நீ பேச முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இப்படி தான் வேணும். ஸோ யாருமே இந்த படத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதே ஒரு சூப்பரான விஷயம் தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறன் இப்படி ஒரு இன்டர்வியூ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss.